SIR பணிகளை மேற்கொள்வதில் தேர்தல் ஆணையத்திற்கு கட்டுப்பாடற்ற அதிகாரம் வழங்கப்படவில்லை. வெளிப்படைத்தன்மையுடன் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுவது கட்டாயம் என்றும் உச்சநீதிமன்றம் கண்டிப்பு. கர்நாடக மாநிலத்திலும் காங்கிரஸ் அரசு தயாரித்து அனுப்பிய உரையை முழுமையாக வாசிக்க முடியாது என ஆளுநர் பிடிவாதம். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்கள் மூலம் அரசியல் குறுக்கீட்டை தொடரும் ஒன்றிய அரசுக்கு அனைத்து தரப்பினரும் கண்டனம். ஒரே ஆண்டில் 5 முறை போக்குவரத்து விதிகளை மீறினால் ஓட்டுநர் உரிமம் ரத்து. RTOக்களுக்கு அதிகாரம் வழங்கி ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அறிவிப்பு. சென்னை ஏழுகிணறு பகுதியில் 147 கோடியில் கட்டப்பட்டுள்ள முதல்வர் நகர்ப்புற குடியிருப்புகளை திறந்து வைத்தார் முதலமைச்சர் MK Stalin. Vadachennai வளர்ச்சி திட்டம் எளிய மக்களின் ஏற்றம் என பெருமிதம். பால் உற்பத்தி சங்க ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் உயர்வு. கருணை ஓய்வூதியத்தை 4500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தி அரசாணை வெளியீடு. அரசமைப்பு சட்டம் வழங்கிய கடமைகளை செய்ய மனமில்லாதவர் ஏன் ஆளுநராக இருக்க வேண்டும்? முரசொலி நாளேடு கேள்வி. பேருந்தில் தவறாக நடந்து கொண்டதாக ரீல்ஸ் வீடியோ வெளியிட்ட விவகாரம். இளைஞரின் தற்கொலைக்கு காரணமான இளம் பெண் அதிரடி கைது. கரூரில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி தொடங்கியது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து 28 அணிகள் பங்கேற்பு. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 11 பேர் பலி, 3 பத்திரிகையாளர்களும் கொல்லப்பட்டதாக தகவல். ஆரவள்ளி மலைத்தொடரில் மேற்கொள்ளப்படும் சுரங்கப் பணிகளால் பெரும் பாதிப்பு ஏற்படும். இடைக்கால தடையை நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. நியூசிலாந்துக்கு எதிரான முதல் T20 போட்டியில் 48 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி. 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 1-0 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை.